Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்குன்னு பாருங்கள், நான் இருபது காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது வந்து நார்மலான காரம், அதனால் இருபது மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செவக்க வறுத்தெடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் பாருங்கள், ஆயில் இருக்குது, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. அது கூடயே பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா கருகிடும். ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது கூட நீங்கள் விருப்பம் இருந்தால் ஏலக்காய் கூட ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு வறுத்துருங்க. நீங்கள் இது கூடயே பாருங்கள், வர மல்லியாக இருந்துச்சுன்னா சோம்பு சீரகம் சேர்த்திலேயே வந்து ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துறேன். நான் எடுத்த ஸ்பூன் அளவுகளில் எட்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நம்ம எப்போவுமே இந்த மல்லித்தூள் வந்து வறுக்கிற பக்குவத்தில் தான் நம்ம குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து கிளறிட்டு கருவேப்பிலை ஒரு கத்து பாருங்கள், கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரணும். லைட்டாக கருகிடக்கூடாது, லைட்டாக செவந்தால் போதும். சேஞ்ச் ஆகி வந்து அந்த மிளகாய் இருக்கிற தட்டத்துக்கே மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் பாருங்கள், மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம். இது பாருங்கள், நான் எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு செஞ்சுருக்கிறேன். அதனால் இந்த அளவுகள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கால் கிலோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட பாருங்கள், இஞ்சி நாலு துண்டு, பூண்டு வந்து நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் லைட்டாக நல்லா செவந்து கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வறுத்து ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்சுட்ருக்கிற இந்த மசாலா பொருட்களை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இது போல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இது கூடயே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு இஞ்சியை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆட்டு தலைக்கறி வந்து ஒரு ஆட்டோட தலையை வந்து அப்படியே நான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதை வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கையால் வச்சு கலந்து விடுங்க. விட்டுட்டு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் மஞ்சள் தூள் உப்பும் சேர்த்து வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கறி வந்து கவுச்சி ஸ்மெல்லே அடிக்காது, சூப்பராக இருக்கும். கழுவி எடுத்து ஒரு தட்டில் தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஆட்டு தலைக்கறி குழம்பு வந்து குக்கரில் பண்ணலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்கறியை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வதக்குன பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு மசாலாவில் எப்போவுமே கறி வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் பெரட்டணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நல்லா பெரட்டிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு ஆட்டோட தலை வந்து வேகிற அளவுக்கு உப்பு எவ்வளோ வேணுமோ ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம விசில் போட்டு ஒரு ஒம்பது விசில் விட்டுருங்க. அது அப்படியே விசில் வரட்டும். நம்ம இப்போ வந்து தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. நம்மளுக்கு எட்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கறி வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். குழம்பும் நல்லா திக்காகவே இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆன் பண்ணி நம்ம வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் இதை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதி வந்த பிறகு தாளித்து கொட்டிடலாங்க. கடாயில் பாருங்கள், அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, பத்து போல் சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, நாலஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை நல்லா வதக்கிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததையும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அருமையான காரசாரமான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.